படுவா உன்னை அடிச்சேன்னா.
மாமா.
ஐயோ மாமாங்கிறாளே, நெஞ்சு வலி தாங்கல. வா
தங்கச்சி, கவலைப்படாத. உன் குரலை கேட்ட உடனே மாப்பிள்ளை இன்ப அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாரு. குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிரும்.
நீங்க பிறந்ததே தப்பு உங்களுக்கு.
ஐயோ,
அவனை ஃபைட் பண்ணி வாங்க.
என்னடா நீ என்ன பெரிய ரவுடியா?
இல்ல.
உனக்கு வேற யாராவது ரவுடிங்க தெரியுமா?
தெரியாது.
உன்னை அடிச்சா உன் ஃப்ரெண்டுங்க யாராவது வந்து என்ன அடிப்பாங்களா?
அடிக்க மாட்டாங்க.
அப்புறம் என்னடா
கோபாலு, என் மேல ஒருத்த கைய வச்சிட்டான்டா.
எவன்டா உன் மேல கைய வச்சவன்?
தூக்குறான் பாரு கோபாலு, அவன் தான்.
டேய் அர்ணமுக்கா, அவன் மேல ஏன்டா கைய வச்ச? யோ, என் பையன் துண்டு இந்த பர்பிய புடின்னு துண்டாயா அவன். டேய், இந்த நாய் மேல கைய வச்ச.
வெளியே போனா கடன் தொல்லையா, வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி தொல்லையா, இருக்கவே இருக்கு. நானா தூக்கு கயிறு, ஒரு கயிறு வாங்கினா போதும், குடும்பத்தோட தூக்கு போட்டுக்கலாம்.
போகும்போது உங்க வீட்டுக்கு ரெண்டு வாங்கிட்டு போ. அண்ணா என்னடா பேசுது? அது எப்போ நைட்டு போன்லயா?
நல்லாதான்ப்பா பேசுது.
அப்புறம் என்ன திட்ட போறேன். கம்னு.
கவிதாமா, உங்க ஆளு ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து தப்பிச்சு வந்தது மாதிரி இருப்பாரு. மூஞ்சி கழுவாம விட்ட வடச்சட்டி மாதிரி இருக்குமா? அப்ப சந்தேகமே இல்ல, அங்க வர்றது உங்க ஆளுதான்.
தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும்.
ஐயோ
பாடுற.
My name is சந்தோஷம். எல்லாரும் என்ன வீட்டுல சந்தோஷ் சந்தோஷ்னு கூப்பிடுவாங்க.
நான் உன்னை கூப்பிடவே இல்லை, நீ எதுக்கு வந்த?
நான் உன்னை பார்க்க வரலையே. I want speak to Kavi. Hi Kavi.
உன் மூஞ்ச பார்த்தா பிச்சை எடுக்கிற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா இந்த பரதேசல எதுக்கு கடை முன்னாடி உட்கார வச்சு நிக்கிற? சூடா இருக்கிற பால் எடுத்து மூஞ்சில ஊத்த வேண்டியது தானே.
நாயர் டீயிலேயே பால் ஊத்த மாட்டாரு, அப்புறம் எப்படி மூஞ்சில ஊத்துவாரு?
நீ செத்து தொலை, மறுநாள் வந்து நாங்களே பாலை ஊத்துறோம்.
அரே
சொல்றா எச்ச சோறு.
அரே என்ன அரே, உன் கையால ஒரு டீ சாப்பிடலான்னு 3 நாளா உன்னை தேடணுங்கிறோம். நீ என்னடானா ஏரியா பக்கமே வராம தபாச்சுங்கிற பாத்தியா?
ஏண்டா 3 ரூபாய் டீக்காகவா 3 நாளா அங்க வெயிட் பண்ணு?
ஊர்வலம் எப்ப வருவாரு?
அது எப்படி தெரியல மாமா.
அப்பனா ஊர்வலம் வர்றாங்க நாங்கெல்லாம் வெயிட் பண்ணுமா?
ஏண்டா நாயே, 3 ரூபாய் டீக்காக 3 மணி நேரம் எங்க நாக்க தொங்க போட்டுன்னு உக்காந்து நிக்கிற. 300 ரூபாய் கிடைக்குது, அதுக்காக நீ வெயிட் பண்ண மாட்டியா? இங்க பாருடா, டைம் ஆச்சு, சீக்கிரம் அவன பள்ளிக்கூடத்துக்கு போலாம்.
டேய், நான் புடிக்கலன்னு சொல்றேன்ல.
அதான் ஏன் பிடிக்கல?
6ஆம் புள்ளி 6 வருஷமா உட்கார்ந்துட்டு இருக்கேன், எனக்கு போர் அடிக்குது.
அப்படி பார்த்தா உங்க வாத்தியாரு 12 வருஷமா அதே கிளாஸ்ல தான் உட்கார்ந்து இருக்காரு. அவர் என்னைக்காவது போர் அடிக்குதுன்னு சொல்லிருக்காரா? உன்னதான் அடிக்கணும்னு சொல்லுகிறாரு. டைம் ஆச்சு.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.